அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் நீக்கக்கூடிய, இன்னும் பண பிரச்சனைகளை நீக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றியது. ஆனால் இதை நம்மள யாரும் இதுவரை கடைபிடிச்சது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். இந்த ஒரு சிறிய ஒரு அமலை மட்டும் நம்ம தொடர்ந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பண தேவை உடையவங்களாக இருக்கீங்க, அல்லது கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, அல்லது வேறு சில சொல்ல முடியாத தாங்க முடியாத சோதனைகளில் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு அமல் உங்களுக்கு பலனளிக்கும். இன்னும் என்னுடைய துவாவையெல்லாம் அல்லாஹ் கபூலாக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அமல். நீங்கள் இதற்காக ஒரு தனியாக ஒரு நேரம் ஒதுக்கி நீங்கள் இந்த அமலை செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. நீங்கள் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கலாம். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றியது. ஆனால் நம்மள யாரும் இதுவரை ஒரு முறை கூட நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நம்ம ஒவ்வொரு தொழுகையும் நம்ம தொழுவோம் இல்லையா, அது எந்த தொழுகையாக இருந்தாலும் சரி, ஐவேளை நம்ம தொழக்கூடிய தொழுகையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஃபர்லுகள், சுன்னத்துக்கள், நஃபில்கள், இன்னும் நம்ம அதிகமான நன்மையை தேடி நம்ம தொழக்கூடிய எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சஜிதாவுக்கு போய் நீங்கள் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு மூன்று முறை ஓதிட்டு நீங்கள் இரண்டாவது சஜிதாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிறு நிலை இருக்கும் இல்லையா, அந்த சிறு நிலையில் நீங்கள் ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி அப்படின்னு ரெண்டு தடவை நீங்கள் சொல்லிட்டு இரண்டாவது சஜிதாவை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இது எப்போவுமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் இதை ஒரு தனியாக ஒரு அமலாக நீங்கள் செய்ய வேண்டாம். தொழக்கூடிய தொழுகையில் இரண்டு சஜிதாக்களுக்கு இடையில் ஒரு சிறு இருப்பில் இந்த ஒரு அமலை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை இது வந்து உயர்த்தி தரும். உங்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். உங்களுடைய துவாக்கள் அனைத்துமே உங்களுக்கு கபூல் ஆகிரும். ஏன்னா நம்முடைய துவா கபூல் ஆகலை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா நமது பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்காம இருக்கிறது தான். இந்த ஒரு அமலை நம்ம இலகுவாக நம்ம செஞ்சுட்டு நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடிக்க முடியும். இன்னும் நமது துவாக்களுக்கு, நமது தேவைகளுக்கு நம்ம அல்லாஹ்விடத்துலேருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு இலகுவான ஒரு அமல் இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழக்கமாக பின்பற்றியிருக்காங்க.
இனிமேல் நாமும் இந்த ஒரு அமலை தொடர்ந்து செய்யணும். இதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். பரக்கத்தை அல்லாஹ் கொட்டுவான், உங்களால் கணக்கிடவே முடியாது. எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். ஏன்னா இஸ்திக்ஃபாரை நம்ம சொல்லக்கூடிய காலமெல்லாம் நமது பிரச்சனைகள்லேருந்து வெளிவர ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னும் நம்முடைய பொருளாதாரத்தை நமக்கு உயர்த்துவான். இன்னும் நமது துவாவிற்கு பதில் கொடுப்பான். இன்னும் நமக்கு அளவிட முடியாத செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். உங்களுடைய கடன்கள் எல்லாமே நீங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அமல்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக நீக்கிடுவான். நீங்கள் தாங்க முடியாத துன்பத்தில் இருந்தாலும் வெளியில் வந்துடலாம். நீங்கள் லட்சக்கணக்கான தேவைகளை அல்லாஹ் இடத்துல முன் வச்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இது அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு அமல். ஒரே ஒரு வார்த்தையை ரெண்டு முறை சொல்கிறோம், அதுவும் சிறப்பான ஒரு தருணத்தில் நம்ம சொல்கிறோம். அதற்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை நமக்கு கொடுப்பான். இன்னும் ஒரு சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு அமலை, எளிமையான ஒரு அமலை நாம் செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.